வணக்கம். NMMS தேர்வுக்கான science notes இல் இன்று 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் 4வது அலகு அணு அமைப்பு, இதற்கான ஒரு மதிப்பெண் பயிற்சியை பார்க்கலாம் நம்ம. அதாவது ஒன்று பாருங்க, பருப்பொருளின் அடிப்படை அலகு டேஸ் ஆகும். என்னது? அணு. அடுத்து அணுக்கருவை சுற்றி வரும் அடிப்படை அணுத்துகள் டேஸ் ஆகும். எலக்ட்ரான். டேஸ் நேர் மின் சுமையுடையது. புரோட்டான். ஓர் அணுவின் அணு எண் என்பது அதிலுள்ள டேஸ் ஆகும். புரோட்டான்களின் எண்ணிக்கை. நியூக்ளியான்கள் என்பது டேஸ் குறிக்கும். புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களை. ஒரு அணுவில் காணப்படும் மிகச் சிறிய துகள் அணுக்கூறுகள் ஆகும். அணுவின் உட்கருவில் புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் இருக்கும். அணுவின் உட்கருவை எலக்ட்ரான்கள் சுற்றி வரும். கார்பனின் இணைதிறன் 4 மற்றும் ஹைட்ரஜனின் இணைதிறன் 1 உள்ளது எனில் மீத்தேனின் மூலக்கூறு வாய்ப்பாடு CH4. Magnesium அணுவின் வெளிவட்ட பாதையானது 2 எலக்ட்ரான்களை கொண்டிருக்கிறது எனில் மெக்னீசியம் அணுவின் இணைதிறன் 2. இப்போ பொறுத்துக, அதாவது பொறுத்துக, கூற்றும் காரணம், இதுதான் உங்களுக்கு அதிகமாக கேட்கப்படுது. இப்போ இணைதிறன் என்பது வெளிவட்ட பாதையில் காணப்படும் எலக்ட்ரான். மின் சுமையற்ற துகள் என்பது நியூட்ரான். இரும்பு என்பது Fe. Hydrogen என்பது ஒற்றை இணைதிறன். நேர்மின் சுமை கொண்ட துகள் என்பது புரோட்டான். அதற்கடுத்து உங்களுக்கு இந்த ஒப்புமை இருக்கு பாருங்க. சூரியன் என்பது உட்கரு, கோள்கள் என்பது எலக்ட்ரான்கள், அணு எண் புரோட்டான்கள், நிறை எண் புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் எண்ணிக்கை. K என்பது பொட்டாசியம், C என்பது கார்பன். அதுபோல் இந்த கூற்றுகள் காரணம் இருக்கு இல்லைங்களா, இந்த கூற்றும் காரணமும் இதை நல்லா படிச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய வினாக்கள் இந்த கூற்றும் காரணம் தான் சயின்ஸில் கேட்குறாங்க. நன்றி.